இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளை, மாதா தொலைக்காட்சியின் அன்பு நேயர்களை, மார்க்கு நற்செய்தியாளருடைய நூலிலே இன்றைய நாளினுடைய நற்செய்தியின் பின்னணியில் சிந்திக்கிற பொழுது இன்றைய நாளில் ஆண்டவர் இயேசுவை குறித்த ஆழமான புரிதல் எல்லாம் மறைக்கப்பட்டு வித்தியாசமான ஒரு உணர்வானது கொடுக்கப்படுகிறது. காரணம், இயேசு மதிமயங்கியவராக இருக்கிறார். இயேசு பேய்களினுடைய தலைவனை கொண்டு பேய்களை ஓட்டுகிறார் என்ற பின்னணியில் அங்கிருக்கின்ற அத்துணை பேரும் எதிர்மறையான தாக்கங்களை கொடுக்கிற பொழுது அவரை வீட்டிற்கு அழைத்து செல்வதற்காக தன்னுடைய வீட்டில் இருப்பவர்கள் வருவதாக இன்றைய நற்செய்தியிலே நாம் வாசிக்கின்றோம். உறவினர்கள் உண்மையான சீடத்துவத்திற்கு தடை என்பதை ஆண்டவர் இயேசு இன்று நமக்கு வெளிப்படுத்துகிறார். காரணம், அழைப்பு பெற்றவர்கள் தங்களுடைய அழைப்பிலே தங்களை சுற்றி இருக்கிற அத்துணை காரியங்களையும் விடுத்து விடுகிற பொழுதுதான் அவர்கள் உண்மையான சீடத்துவ வாழ்விலே பங்கெடுக்க முடியும் என்பதை ஆண்டவர் இயேசு போதிக்கின்றார். இந்த மதிமயங்கிய நிலை என்பது ஆண்டவர் இயேசுவுக்காக சொல்லப்பட்ட எதிர்மறை சிந்தனை என்றாலும் கூட இந்த மதிமயங்கிய நிலைக்கான அர்த்தம் என்ன என்பதை ஆழமாய் சிந்திக்க அழைப்பு கொடுக்கிறது இன்றைய நற்செய்தி பகுதி. யோவான் நற்செய்தியில ஒன்றாவது பிரிவிலே நாம் பார்க்கிறோம், அவர் அவர்களுக்கு உரியவரிடத்தில் வந்தார், அவருக்கு உரியவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று நாம் வாசிக்கிறோம். அதே போல ஏழாம் அதிகாரத்திலே அவருடைய சகோதரர்கள் கூட அவரிடத்துல நம்பிக்கை கொள்ளவில்லை என்று பார்க்கிறோமே. இயேசுவினுடைய இந்த போதனைகள் எல்லாம், இயேசுவினுடைய பணி வாழ்வு அல்லது இயேசு தன்னை முழுமையாக மக்களுக்கு கொடுத்த அந்த தன்மையெல்லாம் சிந்திக்கிற பொழுது குடும்பத்தார் அத்துணை பேருமே என்ன நினைத்துக் கொள்கிறார்கள், இவனுக்கு ஏன் இந்த வேண்டாத வேலை என்ற நிலைக்கு தள்ளப்படுபவர்களாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மாறுகிறார். காரணம், அந்த நாளில் பரிசேயர், சதுசேயர், மறைநூல் அறிஞர்கள் மட்டுமல்ல, அவருடைய குடும்பத்தாரே இயேசு செய்கிற இந்த பணி என்பது வேண்டாத ஒன்றாக, யாருக்கும் பிடிக்காத ஒன்றாக மாற்றப்பட்ட நிலையை தான் இந்த இரண்டு இறைவாக்குகள் நமக்கு சொல்லுகின்றன. எப்படி இதை ஆழமாய் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இயேசு மதிமயங்கர் என்றால் அவர் மனக்கோளாறு படைத்தவரோ அல்லது பைத்தியக்காரனோ அல்லது எந்த விதமான சுய சுய நினைவில்லாத ஒருவராகவோ அங்கு காணப்படவில்லை. மாறாக இந்த மதிமயங்கிய நிலை என்பது அவர் தன்னை தன் பணிவாழ்வில் இணைத்து கொண்டதனுடைய அடையாளமாக மார்க் நற்செய்தியாளர் சொல்லுகிறார். ஏனென்றால் மக்கள் வந்து கொண்டே இருக்கிறார்கள், ஒவ்வொரு நாளும் இறைவார்த்தையை கேட்க மக்கள் கூடிக்கொண்டே வருகிறார்கள். அவற்றை பார்த்த JesusChrist இவர்களுக்காகவே நான் அனுப்பப்பட்டேன் என்ற உன்னதமான தேடலோடு அம்மக்களுக்கு இறைவாக்கு உரைக்கிறார். அன்புக்குரியவர்களே, எனவேதான் நற்செய்திக்காய் உழைக்கின்ற பொழுது அனைவரும் நம்மை எதிர்ப்பார்கள் என்ற கூற்றினை மத்தேயு நற்செய்தி பத்தாம் அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். இயேசு மற்றவருக்காக உழைத்தார், தனக்காக உழைக்கவில்லை. இயேசு மற்றவரின் நல வாழ்வுக்காய் தன்னை கையளித்தார், தனக்காக எதுவும் செய்து கொள்ளவில்லை. மக்கள் அனைவரும் வாழ்வு பெற வேண்டும் என்று யோவான் நற்செய்தி பத்திலே நாம் பார்ப்பது போல ஆடுகள் வாழ்வு பெறும் பொருட்டு, அதுவும் நிறைவான வாழ்வு பெறும் பொருட்டு அவர் தன்னையே இந்த உலகிற்கு கையளித்தார் என்றார். அத்தகைய மனநிலையில்தான் ஆண்டவர் இயேசு பயணித்தார். ஆனால் அவருடைய குடும்ப உறுப்பினர்கள் அத்தனை பேரும், மாதாவும் அவரோடு இருந்தவர்களும் என்ன நினைக்கிறார்கள்? இவரை ஏதாவது செய்து விடுவார்களோ என்ற நிலையில்தான் வீட்டிற்கு அழைத்து செல்வதற்காக வருகிறார்கள். ஏனால் எல்லாரும் எதிர்மறையாய் பேசுகிற பொழுது அந்த எதிர்ப்பலைகள் இயேசுவை ஏதாவது செய்துவிடும் என்ற நினைப்பிலே அவர்கள் வருகிறார்கள். ஆனால் இயேசு நிதானமாக இருக்கிறார். காரணம், உண்மையான சீடத்துவம் என்பது உறவுகளை கடந்து, உறவினர்களை கடந்து, நாம் வைத்திருக்கின்ற நம்மை சுற்றி வாழுகிற மனிதர்களை கடந்து இருக்கக்கூடிய உன்னதமான இறையாட்சி பணி என்பதை அவர் உரக்கச் சொல்வதற்கு தான் ஆண்டவர் இயேசு இன்றைய நாளில் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். சிந்திப்போம். நற்செய்தி பணியில் நம்மை ஆழமாய் உட்படுத்துகிற பொழுது எந்த உறவுகளையும் கடந்து நலமான பார்வையோடு நலம் தரும் வார்த்தையை அறிவித்து நல்லவராம் இயேசுவை நம்மால் போதிக்க முடியும். அத்தகைய அருளுக்காக நாம் தொடர்ந்து மன்றாட வேண்டிய உண்மையான தேடல் உள்ள சீடத்துவ வாழ்வுக்குள் நுழைய இயேசு அழைக்கிறார். சிந்திப்போம். தொடர்ந்து இயேசுவின் வழியில் அன்போடு பயணிப்போம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.